ஹலோ மாணவ செல்வங்களே, இது பிரபு as Pattikattu Vathi. இன்னைக்கு லெசனுக்குள்ளே போகலாமா? இன்னைக்கு நாம் இங்கிலீஷில் சென்டென்ஸ்ன்றதை பார்க்கலாம். வாக்கியங்கள், தி Sentence, தமிழில் வாக்கியங்கள். வாக்கியங்களில் பொதுவாக வந்து ஒரு வாக்கியம் இருந்ததுன்னா அது ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிக்கிறாங்க. ரெண்டு பார்ட்டுனா ஒன்று சப்ஜெக்ட்டு, பெயர் சொல். இன்னொரு பார்ட்டு வந்து ப்ரெடிகேட், பயனிலை அப்படின்னு ரெண்டு பார்ட்டாக வந்து ஒரு சென்டென்ஸை வந்து பிரிக்கிறாங்க. சப்ஜெக்டில் பெயர் சொல், பெயர் சொல்ல வந்து ஒரு வாக்கியத்தில் ஆரம்பத்தில் வரும். ஆரம்பத்தில் வர்றது வந்து பொதுவாக வந்து நவுனாக இருக்கலாம், இல்லைன்னா ப்ரோனவுனாக இருக்கலாம். நவுன்டா என்ன, ப்ரோனவுன்டா என்ன, உங்களுக்கு வந்து விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நவுனுன்றது வந்து ஒரு பர்சன், ஒரு லொக்கேஷன், ஒரு இடம், ஒரு பதவியை இப்போ சொல்கிறது, ஒரு திங்ஸ் பீயிங் சொல்கிறது, அதைத்தான் வந்து நவுனுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நவுனுன்றது வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அது பெயர் சொல் அப்படின்னு சொல்லிக்கலாம். ப்ரோனவுன்ன்றது வந்து அந்த பெயர் சொல்லுக்கு பிரதிச்சொல்னு சொல்லுவாங்க. ப்ரோனவுன்ன்றது பிரதிச்சொல். இப்போ நவுனுண்டா ஒரு இடம், ஒரு ஆள், ஒரு வேலை செய்கிறவங்களோட பணியோட பேர், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சொல்கிறோம்ல, ஒரு சிட்டியோட பேர், ஒரு அனிமலு, இதெல்லாம் வந்து நவுனில் சொல்லுவோம். அதுக்கு ப்ரோனவுன் என்னன்னா பிரதி பெயர் சொல்லுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தமிழில் பிரதி பெயர் சொல் அப்படின்றது வந்து இப்போ ஒரு he, she, it, I, you, they, இதெல்லாம் வந்து ப்ரோனவுன்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ நவுனுக்கு ஒரு வாக்கியத்தில் ஒரு தடவை தான் நவுனை யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் வர்றது தான் நவுனாக இருக்கும். அது அதே வாக்கியத்தை தொடர்ந்து அதை பற்றியே நம்ம பேசுகிறோம்னா தொடர்ந்து நம்ம வந்து போகும்போது நவுனை வந்து பேரோ ஒரு பேரை வச்சு நம்ம பேசுகிறோம்னா அவங்க பேரவே நம்ம அடுத்தடுத்து பேரவே எழுதவே மாட்டோம். அதுக்கு பதிலாக வந்து ஒரு ஆம்பளை பேர் எழுதியிருந்தோம்னா ஹீ அப்படின்னு அடுத்தடுத்த சென்டென்ஸில் ஹீன்னு அவங்க மென்ஷன் பண்ணுவோம். இப்போ பொம்பளை பிள்ளை பேர் எழுதியிருந்தோம்னா ஷீன்னு மென்ஷன் பண்ணுவோம். ஒரு விலங்கோட பேர் எழுதியிருந்தோம்னா இட்டுன்னு போட்டு அதை மென்ஷன் பண்ணுவோம்.
அந்த மாதிரி ப்ரோனவுன்ன்றது வந்து சென்டென்ஸில் அடுத்தடுத்து வரும்போது நவுனுக்கு பிரதி பெயர் சொல்லா வந்து நம்ம குறியீடாக வந்து நம்ம பயன்படுத்துவோம். அதுதான் ப்ரோனவுன்னு சொல்கிறோம். இப்போ நவுனுன்னா என்னென்ன, ப்ரோனவுன்னா என்னென்னன்றதை திரும்ப நான் ஒரு டைம் உங்களுக்கு வந்து எழுதிடுறேன். அதை வந்து நீங்கள் வந்து ரெக்கார்டாக வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நவுன் தான் என்ன, ஒரு பர்சனாக இருக்குன்னா ஒரு பர்சன், அனிமல், ஏதாவது திங்ஸ் பீயிங்காக இருக்குன்னா ஒரு பிளேஸாக இருக்கலாம், ஒரு ஜாபோட டைட்டிலாக இருக்கலாம். இப்போ டீச்சர், டாக்டர், போலீஸ் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நவுனில் சொல்லலாம். ப்ரோனவுன் அப்படின்றது வந்து வேறு எதுவும் இல்லை. நான் சொன்னேன்ல, இவங்களை வந்து அடுத்தடுத்து நம்ம வாக்கியத்தில் அடுத்தடுத்து உபயோகப்படுத்தும் போது ப்ரோனவுனாக தான் யூஸ் பண்ணுவோம். I, we, you, he, she, it, they, இந்த மாதிரி ப்ரோனவுன்ஸ் வந்து நம்ம சென்டென்ஸில் யூஸ் பண்ணுவோம். அது மாதிரி ப்ரெடிகேட் அப்படின்றது பயனிலைன்னு சொல்லலாம் தமிழில். அதுக்கு தனியாக தமிழில் என்ன அர்த்தம்னு தெரியல. ப்ரெடிகேட்ன்றது வந்து பயனிலை. ஒரு சென்டென்ஸில் பின்னாடி வர இடங்கள், வார்த்தைகள் எல்லாமே வந்து ப்ரெடிகேட்னு சொல்லுவாங்க. சப்ஜெக்ட் வந்து ஒரு சென்டென்ஸில் ஆரம்பத்தில் வர்றது, அது நவுனாக இருக்கலாம், ப்ரோனவுனாக இருக்கலாம், அது மட்டும்தான் சப்ஜெக்ட்டு. அதுக்கு பின்னாடி வர எல்லா வாக்கியத்தில் வர எழுத்துக்கள், Sentence வார்த்தைகள் எல்லாமே வந்து ப்ரிடிகேட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அதை வந்து பயனிலைன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிடிகேட் வந்து சப்ஜெக்ட் வந்து ஆரம்பத்தில் நவுனு ப்ரோனவுனால் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வந்து சப்ஜெக்ட்டு. பின்னாடி வாரது எல்லாமே வந்து அந்த சென்டென்ஸில் வாக்கியத்தில் வந்து ப்ரிடிகேட்னு சொல்லியிருக்கேன். அந்த ப்ரிடிகேட் வந்து எல்லா டைமுமே வந்து வெர்புவோட தான் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? வெர்பு வந்து ரெண்டு டைப்பாக வந்து நம்ம வெர்புன்னு நம்ம சொல்லலாம். மெயின் வெர்புன்னு சொல்லுவாங்க, ஆக்சிலரி வெர்புன்னு சொல்லுவாங்க. இப்போ மெயின் வெர்புனா நம்ம செய்கிற செயலை பற்றி சொல்கிறது. வெர்புனாவே என்ன அர்த்தம்? நாம் என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலையை செய்கிறத வந்து நம்ம சொல்லி காமிக்கிறது, அதுதான் வந்து வெர்பு. அந்த ஆக்சிலரி வெர்புன்றது வந்து என்னென்னா பி வெர்பு, டூ வெர்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பி வெர்புனா இப்போ பி வெர்பு Do verb. இப்போ பி வெர்பு டூ வெர்புனா, பி வெர்புனா என்னெல்லாம் சொல்லுவாங்க? இப்போ நவுனுக்கு ப்ரோனவுன் சொல்கிறோம்ல, நவுனு வர இடத்துல வந்து ப்ரோனவுன் வந்து யூஸ் பண்ணுவோம். அடுத்தடுத்த சென்டென்ஸில் அடுத்தடுத்த டைமில் வந்து ஐசிஇ கீசிஇட்டுன்னு யூஸ் பண்ணுவோம்னு சொல்கிறேன்ல, அது மாதிரி மெயின் வெர்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பி வெர்ப்ஸ் வந்து நமக்கு வந்து வரும். அதை வந்து நம்ம காலங்களை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்காக அதை வந்து ஒரு வெர்பாக வந்து யூஸ் பண்ணுவோம். பி வெர்புன்றது வந்து என்னென்ன வரும்? ஆம், இஸ்ஸு, ஆறு, வேறு, வாசு, இதெல்லாம் வந்து பி வெர்ப்ஸ்னு வரும். இதுவே டூ வெர்பு அப்படின்றது வந்து டூனா do, does, will, shall, have, had, இதெல்லாம் வந்து can, good, இதெல்லாம் வந்து டூ வெர்புன்னு சொல்லுவாங்க. சப்ஜெக்ட்டு ப்ரிட்டிகேட்டுக்காக நம்ம கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ்லாம் பார்க்கலாமா? The doctor checked the patient. The doctor, நம்ம இப்போ முன்னாடி தானே பேசணும். ஒரு ஜாபை குறிக்கிற பேரை குறிக்கிறத வந்து சப்ஜெக்ட்னு சொல்லலாம்ல. அடுத்தது எல்லாமே ப்ரிட்டிகேட்டாக இருக்கும். சப்ஜெக்ட்னா எஸ் போட்டிருக்கேன், ப்ரிட்டிகேட்னா பின்னு அதை மென்ஷன் பண்ணுறேன். இது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ ரெண்டாவது, இப்போ நான் சொன்னேன்ல, சப்ஜெக்ட் வந்து நவுனாக இருக்கலாம், ப்ரோனவுனாக இருக்கலாம். இது வந்து நவுனில் தானே இருக்கு டாக்டர். இது ஸ்டார்டிங்கில் வர்றது தான் வந்து சப்ஜெக்ட்னு நான் சொல்லிட்டேன். ஒரு சென்டென்ஸில் ஸ்டார்டிங்கில் வர்றது தான் சப்ஜெக்ட், ஸ்டார்டிங்லேயே வந்துருச்சு. ரெண்டாவது வந்து ப்ரிட்டிகேட்டுக்கு என்ன நான் சொல்லியிருந்தேன், அது கண்டிப்பாக வந்து வெர்போட வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து செக்குடு. செக்குடுன்றது என்ன, நம்ம வேலை செய்கிறத பற்றி சொல்கிறது வந்து வெர்புன்னு சொல்லிக்கலாம், அதான் மெயின் வெர்பு. இஸ்ஸு, வாசு, ஆறு, வேறெல்லாம் வந்து ஆக்சிலரி வெர்ப்ஸு. அது பி வெர்பா டூ வெர்பா அதெல்லாம் வரலாம். இப்போதைக்கு இது வந்து மெயின் வெர்பில் தான் ஆரம்பிக்குது. இந்த மெயின் வெர்புலேருந்து ஆரம்பிக்கிறதுனால இங்கிருந்து ஆரம்பித்ததை லாஸ்ட் வரைக்கும் Sentence முடிக்கிற வரைக்கும் பீன்னு அதை மென்ஷன் பண்ணி ப்ரிட்டிகேட்னு சொல்கிறோம். இப்போ இன்னொன்று அதே மாதிரி ரெண்டாவது ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போமே. இப்போ he want a trip, he want a trip அப்படின்னா வழக்கம் போல் நமக்கு தெரியும் நவுனா வர்றது தான் இது ப்ரோனவுனு. ப்ரோனவுனா வந்தாலும் சப்ஜெக்ட் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம்ல. அதுக்கடுத்து வர்றது எல்லாமே வந்து ப்ரிட்டிகேட்.
ப்ரெடிகேட்ன்றது வந்து மெயின் வெர்புலேருந்து ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஆக்சிலரி வெர்புலேருந்து ஆரம்பிக்கும். மெயின் வெர்பு தானே இது, வாண்ட்டு செய்யு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, வாண்ட்லேருந்து ஆரம்பிச்சனால அது ப்ரிட்டிகேட்னா வச்சிடுறோம் நம்ம. சில ஆரம்பத்தில் வரதான் சப்ஜெக்ட்டு, சப்ஜெக்ட்டுக்கு பின்னாடி வர்றது எல்லாமே வந்து ப்ரிட்டிகேட்னு நம்ம சொன்னது மாதிரி. சப்ஜெக்ட்டுன்றது வந்து நவுனாக இருக்கும், அது ப்ரௌனவுனாக இருக்கலாம். நவுன் தான் என்ன? பெயர் சொல். என்னென்ன பெயர் சொல்? என்னென்ன பெயர் சொல்னா என்னென்ன வரும்? ஒரு இடத்த பற்றியாக இருக்கலாம், ஒரு ஆளை பற்றியதாக இருக்கலாம், ஒரு திங்க் பீயிங்காக இருக்கலாம், ஒரு அனிமலாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நவுனுன்னு சொல்லுவாங்க, பெயர் சொல்லுன்னு சொல்லுவாங்க. அதுவே ப்ரோனவுன் அப்படின்ற சொல்கிறது வந்து என்னது? பெயர் சொல்லுக்கு மறு பெயர் சொல் அப்படின்றது பேர். அது பேர் I, we, you, he, she, it, they இதெல்லாம் வந்து ப்ரௌனவுன் சொல்கிறாங்க. அப்படின்னா சப்ஜெக்டில் பொதுவாக சென்டென்ஸில் வாரது சப்ஜெக்ட்டு நவுனாவோ ப்ரௌனவுனாவோ தான் இருக்கும். அதுதான் சப்ஜெக்ட்டு. இப்போது சப்ஜெக்ட்டுக்கு அப்புறமா ஆரம்பிக்கிறது எல்லாமே வந்து ப்ரிட்டிகேட், பயனிலைன்னு சொல்கிறாங்க. ப்ரிட்டிகேட் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து அது வெர்பில் தான் ஆரம்பிக்கும். வெர்புன்றது என்ன? நம்ம ஆக்ஷன், என்ன வேலை செய்கிறோம், என்ன வேலை செய்கிறோம்ன்றதை சொல்கிறது தான் வந்து வெர்பு. அதான் மெயின் வெர்புன்னு சொல்லுவாங்க. ஆக்சிலரி வெர்புன்னு கூட ஆரம்பிக்கலாம். ஆக்சிலரி வெர்புன்றது என்னது? பி வெர்பு, டூ வெர்புன்னு பிரிக்கிறாங்க. பி வெர்புன்றது வந்து இஸ்ஸு, வாஸு, ஆறு, தே இதெல்லாம் வந்து பி வெர்ப்ஸு. டூ வெர்புன்னா இதே வந்து do, does, will, shall, can, could இதெல்லாம் வந்து டூ வெர்ப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆக்சிலரி வெர்பில் டூ வெர்ப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சென்டென்ஸில் வந்து ஆரம்பிக்கிறது ஃபுல்லாகவே வந்து ப்ரிட்டிகேஷன் சொல்லலாம். வெர்பு அது மெயின் வெர்பாக இருக்கலாம், இல்லைன்னா ஆக்சிலரி வெர்ப்ஸில் பி வெர்பில் இல்லைன்னா டஸ் வெர்பில் வந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் வந்து ப்ரிட்டிகேஷன். இப்போது சப்ஜெக்ட்டுக்கும் ப்ரிட்டிகேஷனுக்கான விளக்கத்தை வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை காப்பி பண்ணுங்கள். அடுத்தடுத்த வார கிளாஸில் வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு டெஸ்ட்டாக வந்து ப்ளே பண்ணி விளையாண்டுடலாம். ஓகே.
Pattikattu Vathi.